அண்ட் இங்கே வந்து இந்த படம் எனக்கு வந்து கொடுத்ததுக்கான வாய்ப்பு கொடுத்தது டைரக்டருக்கு வந்து கார்த்திக் சாருக்கு ரொம்ப நன்றி. அதை சஜஸ்ட் பண்ண ஆனந்த் சாருக்குமே நன்றி. ஏன்னா அவர் தான் ஆரம்பித்து வச்சார் என்னோட ஜேர்னி இந்த படத்தில். ஸோ அவர் சஜஸ்ட் பண்ணதுனால இங்கே இந்த படத்தில் எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அண்ட் இதில் வந்து நான் ஆரம்பிக்கும் போது ஒரு பேப்பரில் இருந்து இந்த ஒரு கதை இப்போ திரையில் வந்து எல்லாரோட அந்த இமோஷனை நான் பார்க்கும்போது எனக்கு அதுக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. ஏன்னா அவ்வளோ இன்னும் நாங்கள் எல்லாம் சேர்ந்து நடித்த ஒரு விஷயம் இவ்வளோ வந்து ஒரு மக்களுக்கு ஒரு ஹார்ட்டில் இவ்வளோ இமோஷன் வந்து ட்ரிகர் ஆகுன்றது எனக்கு வந்து பார்க்கும்போது தான் புரிஞ்சுது. அண்ட் அவங்க வந்து நல்லா இருந்தது, உங்கள் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்ததோடு நிறுத்தாமல் இன்னும் ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கிட்டு இது இல்லை, இது வந்து எங்கள் அக்கா, இல்லை இது என் பொண்ணு, நான்.
ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். இந்த படத்தை உங்களோட படமாக எடுத்து நான் நிறைய கமெண்ட்ஸ் நெட்டில் நம்ம பார்த்தோம். லாட் ஆஃப் பீப்புள் செட் இது வந்து ஒரு அணைப்பு மாதிரி, it felt like a warm hug அப்படின்னாங்க. அந்த ஒரு உணர்வை நாங்கள் பண்ணணும்னு நினச்சதை நீங்கள் எங்களோட படத்தை உங்களோட படமாக ஃபீல் பண்ணதுக்கு அதை கொண்டு சேர்த்த பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு இந்த ஒரு விஷனை வந்து ஸ்டார்ட் டு எண்ட் இதை கார்த்தியண்ணா எவ்வளோ எவ்வளோ thanks prices சொன்னாலும் பத்தாது. What you've done is just tremendous. ஒரு டெக்னீஷியன்ஸு முதற் படம்னு இப்படி ஒரு வெயிட்டான ஹெவியான ஒரு சப்ஜெக்டாக நாங்கள் மூணு பேருமே டெபியூட்டன்ஸ், நான், ஆனந்த் அண்ட் சதீஷ். ஸோ எங்களை சப்போர்ட் பண்ணி எங்களை நம்பி இதை கொடுத்ததுக்கு எவ்வளோ thanks சொன்னாலும் பத்தாது. And it is translated well. திரையிலேருந்து தரை வரைக்கும் அது டிரான்ஸ்லேட் ஆகிருக்குது. அதுக்குமே அது எல்லாம் உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. அண்ட் காளியண்ணா ரொம்ப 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 நன்றிண்ணே உங்களோட சப்போர்ட்டுக்கு. கண்டிப்பாக நீங்கள் என்னை கலாய்க்க கூடாதுன்றதுக்காகலாம் நான் சொல்லலை, பட் thank you so மச்ண்ணே. இந்த நீங்கள் வந்த அப்புறம் தான் இந்த படத்தோட ஸ்கேலப் ஆச்சு. அதை கொண்டு சேர்த்த அபிஷேக் அவர்களுக்கும் பாடிடலாம் நம்ம கண்டிப்பாக பண்ணலாம். ஸ்பெஷல் எடிஷன் விடுறோம். And Guhan sir, thank you so much for believing in us. And SR Prabhu சாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவருக்கும் நன்றி. I have only gratitude to and பர்டிகுலராக நம்ம இந்த சவுண்ட் டீம் இங்கே இல்லை, ரூபன் ப்ரோக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். இந்த படத்தை விஷுவலாக இருந்ததை இதை சவுண்டாக ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக இதை ரொம்ப என்ரிச்டாக ஆக்குனதில் அவருக்கு ஒரு பெரும் பங்குண்டு. And Pramod Thomas sir, the legend, the name sir தான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காரு இதை வந்து. ஸோ அது மிக்ஸுக்கு முன்னாடி பார்த்ததுக்கும் மிக்ஸுக்கு அப்புறம் we sat several layers of mix. And இந்த இவ்வளோ இது திரையில இது இவ்வளோ பெருசாக இது டிரான்ஸ்லேட் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்த அவருக்கும் கலரிஸ்ட் கௌஷிக் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
Thank you.
So heartfelt thanks உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா இவ்வளோ ஒரு சின்ன பட்ஜெட் படமாக இருந்தாலும் எங்களோட கனவு வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. எல்லாரோட கனவும் ஆசையும் இந்த படத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. அதை வந்து அழகாக வந்து நீங்கள் உங்கள் வரிகளாலேயும் உங்களோட வார்த்தைகளாலேயும் எழுதி இங்கே இருக்கிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அது ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப் ஆச்சு. இன்னுமே வந்து உங்களோட ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் இன்னுமே எங்களுக்கு முழுமையாக தேவைப்படுது. ஸோ அந்த விதத்தில் வந்து நான் இப்போவே அட்வான்ஸான நன்றிகள் சொல்லிக்கிறேன். Thank you so much. And நான் இங்கே வந்து இந்த படம் எனக்கு வந்து கொடுத்ததுக்கான வாய்ப்பு கொடுத்தது டைரக்டருக்கு வந்து கார்த்திக் சாருக்கு ரொம்ப நன்றி. அதை சஜஸ்ட் பண்ண ஆனந்த் சாருக்குமே நன்றி. ஏன்னா அவர் தான் ஆரம்பித்து வச்சார் என்னோட ஜேர்னி இந்த படத்தில். ஸோ அவர் சஜஸ்ட் பண்ணதுனால இங்கே இந்த படத்தில் எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அண்ட் இதில் வந்து நான் ஆரம்பிக்கும் போது ஒரு பேப்பரில் இருந்த இந்த ஒரு கதை இப்போ திரையில் வந்து எல்லாரோட அந்த இமோஷனை நான் பார்க்கும்போது எனக்கு அதுக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. ஏன்னா அவ்வளோ இன்னும் நாங்கள் எல்லாம் சேர்ந்து நடித்த ஒரு விஷயம் இவ்வளோ வந்து ஒரு மக்களுக்கு ஒரு ஹார்ட்டில் இவ்வளோ இமோஷன் வந்து ட்ரிகர் ஆகுன்றது எனக்கு வந்து பார்க்கும்போது தான் புரிஞ்சுது. அண்ட் அவங்க வந்து நல்லா இருந்தது, உங்கள் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்ததோடு நிறுத்தாமல் இன்னும் ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கிட்டு இது இல்லை, இது வந்து எங்கள் அக்கா இல்லை, இது என் பொண்ணு, நான் அவகிட்ட பேசணும், உங்களை பார்த்து எனக்கு இன்னும் பேசணும்னு ஆசை வந்துச்சு அப்படின்லாம் அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு கொடுத்த நன்றி கார்த்திக் சார். அண்ட் என் கூட நடித்த காளி சார், ஷெலி மேம், விஸ்வா, எல்லாம் மித்த காஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா நான் மட்டும் இல்லாமல் அவங்களும் என் கூட அது வந்து இன்னுமே வந்து அழகாக என்னை மோல்ட் பண்ணி என்னை அங்கே நிற்க வச்சது. அப்புறமா வந்து crew, Anand sir, KC, editor Sathish, இவங்க எல்லாருக்குமே வந்து மனமார்ந்த நன்றி. And thank you so much.
இந்த மெட்ராஸ் மேட்னி சக்ஸஸ்க்கு முன்னாடி நான் ஆடியன்ஸ்க்கு பெரிய thanks சொல்லணும். அண்ட் சினிமா பீப்புள் எல்லாருக்குமே thanks சொல்லணும். ஒவ்வொரு வேர்ட்ஸும் ஒவ்வொரு விஷஸும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ரீச் பண்ணி அந்த நம்பிக்கை அந்த விஷஸ் சொல்லதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் அது ரொம்ப பெரிய ஃபியூவலாக நான் பார்க்குறேன் என் கெரியரில். So thank you so much all the people and cinema people. And first and foremost, heartfelt thanks to our producer Karthikeyan Mani sir, Arch Thomas sir, Robert sir, Kurin sir and Devanand sir. Thank you so much for believing in the story and giving us the beautiful project that feel like to an emotional diary of a middle class life. உங்களோட ட்ரஸ்ட் இல்லாமல் இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆகல. Thank you so much for standing by this vision and giving artistic like stage to perform for me. So thank you so much. And next, my deepest thanks to our writer, director Karthikeyan Mani sir. Sir, உங்கள் ரைட்டிங்கில் உண்மை, உயிர் எல்லாமே இருக்குது. Without your direction, without your guide, எனக்கு தெரிஞ்சு it's not possible as an actor. அவ்வளோ ஸ்பேஸ் இருந்தது ஒவ்வொரு ஆக்டர்ஸ்க்குமே. Sir, thank you so much for believing me and believing us, and thank you so much for giving this wonderful life. Thank you sir. And cinematographer GK ஆனந்தனா Anna, thank you so much. ஒவ்வொரு ஃப்ரேமும் தனி கதை. ரொம்ப ரொம்ப நன்றி for that perfect work. And KC Balasarangan Anna, always a magician Anna, thank you so much for giving us the wonderful soul. And editor Satish Anna, thank you so much for crisp and clear. அது ஒவ்வொரு எடிட்டிங் ஒவ்வொரு இதுவுமே ஒரு பர்ஃபார்மன்ஸை நல்லாவே இது பண்ணுச்சு. So thank you so much Anna. And art director Jackie sir for much detailing and world build. Sir, thank you so much. And finally my co ஆக்டர்ஸ்ன்னு சொல்கிறத தாண்டி மை பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம் காளி சார், ரோஷினி அக்கா, ஷெல்லி சேச்சி அண்ட் சார் ஆல் the எல்லார் கூடயும் நடித்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்தாங்க பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப thank you sir and thank you அக்கா, சேச்சி. And assistant directors Pawan Anna, Satish Anna, thank you so much for standing with us. And associate director Vairin Vaiyapuri Anna, thank you so much. And assistant cinematographer Ashwin Anna, Suresh Anna, thank you so much. Costume designer Nandini ma'am, thank you so much. And makeup Kalimuthu sir, thank you so much. And also I wanted to special thanks to Dream Warriors, S.R. Prabhu sir and sir, thank you so much for standing with us, because Dream Warriors தொட்டா அது என்ன மாதிரியான ஒரு படம்னு எல்லாருக்குமே தெரியும். So thank you so much for believing us. And executive producer Harish GK, Harish Krishna GSR and Abhishek Raja Anna, creative producer. அண்ணா கிட்ட அண்ணா பற்றி சொன்னால் நிறையா இருக்குது. எனக்கு நான் அதிகமாக அவர்கிட்ட பேசினதில்லை. பட் 2-3 மீட்டிங்ஸில் அண்ணாவோட தாட் ப்ராசஸ் எப்படின்னா, ஃப்ரெஷர்ஸ்க்கு புதுசாக வரவங்களுக்கு எவ்வளோ பெரிய கைடாக எவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருக்க முடியுமோ இறங்கி வேலை பார்ப்பார். ஸோ என்கிட்ட வந்து நிறையா இன்புட்ஸும் இருக்கட்டும் சரி, என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சரி, நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணார் அண்ணா. இதில் மட்டும் இல்லை, நான் இதுக்கு முன்னாடி நிறையா ஆடிஷன்ஸ்லாம் கூட பார்த்துருக்கேன். அவ்வளோ பேர் உட்கார வச்சு அவ்வளோ இன்புட்ஸ் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. So thank you so much Anna for standing with us. Thank you so much. And all the people, technicians who have worked in this film, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் இல்லைனா இந்த படம் இவ்வளோ பெருசாக சக்ஸஸாக வாய்ப்பில்லை. ஏன்னா அவ்வளோ ஒர்க் இருக்குது பின்னாடி. அது எதுவுமே நான் பார்க்கல, பட் அது ஸ்க்ரீனில் தெரியுது. So thank you so much. And thank you so much for press, media, YouTubers who supporters and giving a correct. கண்டிப்பாக இந்த படம் என்ன பேசுன்னு கண்டிப்பாக கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Without your support nothing is possible. And thank you so much to my family and friends. Thank you so much for God and universe. நன்றி, வணக்கம்.